Welcome to our channel tharkooriboys. இப்போ அடுத்ததாக என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் மனைவி மட்டன் குழம்பு செய்ய போகிறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, மட்டன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மனைவி இப்போ மட்டன் குழம்பு செய்ய போகிறாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம், சட்டியை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி சூடாகட்டும். சூடானோன்னே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ள சூடாயிருச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, வதக்கியாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் வதக்கணும். நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் பொன்னிறமாக வர்ற வரையும் வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சது, வீட்டில் அரைச்சது. இஞ்சியும் பூண்டும் தனியாக வாங்கி அரைச்சி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது பாருங்கள். தேவையான அளவு சேர்த்து பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நான் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு கரண்டி போதும். நல்லா போட்டு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் மட்டனை முன்னாடியே வேக வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே மட்டன் இந்த இருக்குது பாருங்கள். முன்னாடியே மட்டன் மஞ்சத்தூள் போட்டு மட்டன், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வேக வச்சாச்சு நல்லா. இதை வேக வச்சுட்டு அப்படியே தாளித்து இதை ஊற்றிட்டோம்னா மட்டன் குழம்பு ரெடி. இப்படி இருக்குது பாருங்கள்.
இதே குழம்பு மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சாந்து, உருளைக்கிழங்கு, மட்டன் கறி எல்லாம் போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேக வச்சுருந்த கறியை அதோட சேர்த்துக்கலாம். இந்த கறியை எடுத்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஊற்றி விட்ருமா அதை எடுத்து.
என்ன ஜீரகத்தூளா?
சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்தோடனே நம்ம மல்லித்தூளை போட்டு இறக்கிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. மட்டன் குழம்பு ரெடி. சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு ரெடி. என் மனைவி செய்த மட்டன் குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.